இப்போ நாம ஏற்கனவே வந்துட்டு பேசியிருக்கோம், sengottaiyan வந்துட்டு எதனால வந்துட்டு வெளியில போறாரு அப்படின்றது குறித்து. அப்பவே நீங்க சொல்லியிருந்தீங்க vijay கூட தான் போய் அவர் சேர போறாரு அப்படின்ற தகவல்லாம். இப்போ வந்துட்டு விஜயோட இணைந்து இருக்கிறது உறுதியாயிருக்கு. எப்படி சார் பாக்குறது?
இல்லை, இதில் வருத்தம் இருக்குது. அதாவது வந்து அவர் போகிறாருன்னு தெரியும். vijay கிட்ட வந்து காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் போகணும். அப்போ திமுக வந்து 190 200 சீட்டில் நிற்கணும். எப்படியா இருந்தாலும் அவங்க தான் பணம் செலவு பண்ணுறாங்க. இவங்க போனால் ஒரு 40 சீட்டோ 50 சீட்டோ அவங்க கேட்கலாம், இவங்களும் ஒரு 30 சீட்டை கேட்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் பிளான் பண்ணாங்க. பட் ஸ்டாலினுக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஏன்னா இவங்க போயிட்டு சப்போஸ் பல இடங்களில் செகண்ட் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, திரும்பி வரும்போது காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் 40 சீட்டு கொடுங்க 30 சீட்டு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போ திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது, எப்போ 2019 29 பாராளுமன்ற தேர்தல் வரும்போது அதிக சீட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் யோசிச்சுட்டு ஸ்டாலின் ஐயா என்ன பண்ணுறாரு, இல்லைங்க நாங்கள் இப்படியே இருந்துக்கிறோம், உங்களை சேர்த்து பிரயோஜனம் இல்லை. அப்போது சபரீசன் என்ன பண்ணுவார், நீங்கள் வந்து தாவேக்காக போயிருங்க, அங்கே போயிட்டீங்கன்னா தாவேக்காவை பொறுத்த வரைக்கும் அவர் பிஜேபியும் திமுகவையும் ஒழுங்காக திட்டுவார். தலைவர் வந்து பெரியவர், ரொம்ப அறிஞர், அனுபவசாலி vijay, அவர் வந்து திட்டுவார். நீங்கள் வந்து எடப்பாடியை துரோகின்னு திட்டுங்க, வள்ளுவருக்கு துரோகம் பண்ணாரு, மகாத்மா காந்திக்கு துரோகம் பண்ணாரு, சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு துரோகம் பண்ணாரு அப்படிலாம் சொல்லுங்க. அதை வைத்துக்கொண்டு அதிமுக எதிர்வாக்குகளை இவங்க வாங்கிக்கிட்டோம். என்னுடைய எதிர்வாக்குகள் மட்டும், திமுகவுடைய ஆதரவு வாக்குகள் மட்டும், அதாவது பெண்களுடைய வாக்கு மட்டும் தாவேக்காக்கு போக போகுதுங்கிற பயம்தான் எனக்கு. அப்போ அதிமுகவில் வந்து எனக்கு 2 கண்ணு போச்சுன்னா உனக்கு ஒரு கண்ணு போகணும்ல. அப்போ அதிமுகவில் எடப்பாடிக்கு எதிராக இருக்கக்கூடிய நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா, தொண்டர்கள் இருந்தாங்கன்னா அவங்க வாக்கு தாவேக்காக்கு போயிடட்டும்ங்கிறது கிளியரான பிளான். நான் வந்து sengottaiyan போராட்டம் அறிவித்த அன்னைக்கு ப்ராபப்ளி ஒரு 4-5 மணி நேரத்தில் உங்களுக்கு கொடுத்த பேட்டியில தான் அதை நம்ம சொன்னோம். இது யதார்த்தமான ஒரு இது. இப்போ யோசிச்சு பாருங்க, பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள வரப்போகுதுங்கிறதுல பயம் திமுகவுக்கு வந்து கிட்டத்தட்ட 6 வருஷமா இருக்கு. ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு இருந்து அந்த பயம் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகிட்டு என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, இவங்களை வரவிடக்கூடாது. அப்போ பாமகவை நான் பிரிக்கிறேன், அப்பா கட்சின்னு ஒன்று, பாமக அப்பா கட்சின்னு ஒன்று வரப்போகுது. அந்த அப்பா கட்சியை நான் சீட்டு கொடுக்கணும். எதுலேருந்து எடுத்து கொடுக்கறது? ஒன்றா என் சீட்லேருந்து குறைக்கணும். இவங்க அதிகம் கேட்க போறாங்க. யாரு? காங்கிரஸோ, காங்கிரஸையாவது செல்வ பெருந்தகை கூட்டி ஏதாவது 2-3 வியாபாரம் கொடுத்தா மேட்டர் முடிஞ்சு. ராகுல் காந்தி கிட்ட பேசி அவருக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்டெல்லாம் திமுக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அவருடைய தினப்படியே அங்கே தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அதை அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அங்கே ஓடி முடிஞ்சிச்சு. கம்யூனிஸ்ட் அப்படி இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக அவங்க வந்து குரல் எழுப்புவாங்க. விசிகா சும்மா இருக்க மாட்டார், அவரும் கண்டிப்பாக கேட்பார். ஏற்கனவே இருக்கின்றவர்கள் சீட்டு அதிகம் கேட்க போறாங்க. இதில் நான் தேமுதிக வேற உள்ள கொண்டு வர போறேன். தேமுதிக பிரேமலதாக்கு சீட்டு கேட்கறதுக்கு வந்து அடிப்படையே கிடையாது. 234 சீட்டு என்கிட்ட கொடுத்துருங்க, நான் எங்கெல்லாம் தோக்குறேனோ அங்கெல்லாம் நீங்க வந்து நான் ரெண்டு ரெண்டு வேட்பாளராக போட்டுக்கிறேன், எங்கெல்லாம் எங்கால 2 இடத்துலையும் ஜெயிக்கிறாரோ அந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்குறேங்கிற அளவுக்கு அவங்க பேரம் வந்து 234லேருந்து தொடங்கி வரும். பாமக அப்பா கட்சி வந்து 30 சீட்டுக்கு கம்மியாக வரமாட்டார். இப்போ என்ன பண்றது? ஸோ இதுதான் ஜனவரிக்கு அப்புறம் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய குடைச்சல் வித்தின் திமுக. திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்படியுமே தேமுதிகவை உள்ள கொண்டு வரணும், பாமக உள்ள கொண்டு வரணும், ஆஸ்திரேலியாவில் ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய கட்சிகளெல்லாம் எப்படியாவது உள்ளே கொண்டு வந்து பிஜேபி எதிர்க்கணும்னா தன்னால் தனியாக முடியாது. தானே 4000 வருஷத்துல இது வரைக்கும் தனியாக நின்றது கிடையாது. இந்த வாட்டி வந்து vijay வேற வந்து குடைச்சல் ஏற்படுத்துறாரு. ஸோ அதுக்கு திமுக தயாரா இருக்குது. இப்போ இவர் போய் சேகர் பாபு பார்க்குறாரு. சேகர் பாபுக்கு அப்புறம் புஷியானந்தை பார்க்குறாரு. புஷியானந்தை பார்த்ததுக்கு அப்புறம் விஜயே அவருடைய வீட்டுக்கு போய் பார்க்குறாரு. யார் பார்க்குறாரு?
sengottaiyan.
எம்ஜிஆர் அவர்களிடம் இருந்த 50 வருடமாக அதிமுகவில் உழைத்தார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. 2017க்கு அப்புறம் தான் அவருடைய ரூட் டோட்டலாக மாறிச்சு. 17ல இருந்து இப்போ 8 வருஷமா அவர் அதிமுக உழைச்சாருன்னு அவருடைய மனசாட்சியை அவருக்கு சொல்லாது. 2019லயும் 21லயும் 24லயும் அதிமுக ஈரோடுலையும் கோபிச்செட்டிப்பாளையத்திலையும் திருப்பூர்லையும் வாங்கிய வாக்குகளை பார்த்தாலே உங்களுக்கு அது தெரிஞ்சிடும். 2024ல பிஜேபியும் அதிமுகவும் தனியாக நின்ற போது கூட ஈரோடோ கோபிச்செட்டிப்பாளையமோ அவர்கிட்ட வரல. இப்போ ஈரோடுல வந்து sengottaiyan வந்து ஏன் தேவையில்லை? திருப்பூர்லேயோ கோபிச்செட்டிப்பாளையத்திலேயோ ஈரோடுலேயோ திமுகவுக்கு ஏன் sengottaiyan தேவையில்லைன்னா, ஆல்ரெடி முத்துசாமி அங்கே இருக்காரு, தன்னுடைய வேலையை ஒழுங்காக பண்ணிட்டு இருக்காரு. 3 பட்டி தேர்தல் இடைத்தேர்தலை பார்த்துட்டாரு. நல்லா சோத்தை போட்டு அந்த ஏரியாவில் இருக்கிற பன்னி நாய் எல்லாம் முடிச்சு விட்டு அங்கே நிறைய பேருக்கு சாப்பாடெல்லாம் போட்டு வாக்கெல்லாம் வாங்கி முடிச்சுட்டா சீசன்டா இருக்காரு. அப்போ sengottaiyan வர்றதுனால ஒன்றும் பிரயோஜனம் இருக்க போறது இல்லை இல்லையா? ஸோ திமுகல வேணா பழந்தின்னு கொட்டை போட்டவங்களுக்கு எதிரிகளை நீங்க ஏற்படுத்தலாம். ஆனால் அதிமுகலேருந்து வர்றவங்களுக்கு எதிரியை நீங்க ஏற்படுத்தினீங்கன்னா குடைச்சல் ஆயிடும். இது திமுக sengottaiyanஐ ஏறத்தாழ முடியாது வேண்டான்னு சொல்லிட்டு அந்த ஒரு சுச்சுவேஷன். sengottaiyan அதனால தான் அதுக்கப்புறம் இங்கே போறாரு. இவர் ஒரு 50 வருடமாக அரசியலில் இருக்கிறவர், எம்ஜிஆரை பார்த்தவர், ஜெயலலிதாவுடைய நம்பிக்கை. அப்போ எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதா அம்மா வந்து அமைச்சரவையிலேருந்து நீக்கினதுக்கு வேற காரணம் இருக்கு, அது நம்ம பேசக்கூடிய ஒன்று அல்ல. நீக்கிட்டாங்கிறதுலேருந்து இவர் பஞ்சர் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் விஜயை போய் இவர் போய் சந்திக்கிறதுங்கிறது இவர் இவருடைய பதவிக்கு 50 வருட உழைப்புக்கு கொடுத்துருக்கிற நியாயமான ஒரு விஷயமா? விஜய்க்கு என்ன வேணாலும் செல்வாக்கு இருக்கட்டும். இப்போ நாளைக்கு எனக்கு லாட்டரி சீட்டு விழுந்ததுன்னா 12 கோடி எனக்கு விழுந்ததுன்னு வச்சுக்கோங்க, கேரளாவில் விற்கிறாங்க, நான் நம்ம ஆளுங்களாம் ஏற்பாடு பண்ணி வாங்கி கொடுக்குறாங்க. நான் வந்து அந்த ஏரியாவில் மிகப்பெரியவன் ஆயிடுவேன். அதுக்காக அந்த ஏரியாவில் இருக்கிற படித்தவன் வந்து என்ன பார்ப்பானா? அந்த ஏரியாவில் இருக்கிற மிகப்பெரிய நேர்மையானவன் வந்து என்ன பார்ப்பானா? உழைப்பாளி வந்து என்ன பார்ப்பானா? அல்ல கையும் முள்ளவாரியும் தான் என்னை வந்து பார்ப்பாங்க இல்லையா? அப்போ vijay வந்து ஏதாவது ஒரு பொது இடத்துல சந்திச்சிருக்கலாம், ஒரு மேடையில சந்திச்சிருக்கலாம். அப்படி எதுவுமே இல்லாம அவருடைய வீட்டுக்குள்ள போய் சந்திக்கிற அளவுக்கு நீங்கள் உங்களை குறைத்து கொண்டீர்கள். sengottaiyan நல்ல மனுஷன், வீக்னஸ் எல்லாருக்கும் இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, எல்லாருக்கும் வீக்னஸ் இருக்கும். ராமதாஸ் ஐயா இல்லையா? கண்டிப்பா இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவரே சொல்லிக்கிறார், 50 வருடமா நான் அந்த கட்சியில இருந்தேன், என்னை வந்து நீக்கிட்டாங்கிறாரு. அப்போ வேற இடத்துக்கு போகணும்னா அது என்னங்க, புஷியானந்த பார்த்துட்டு தான் vijay போய் பார்க்கணுமா? vijay டைரக்டா பார்க்கக்கூடிய அளவுக்கு sengottaiyan யாருன்னு விஜய்க்கு தெரியாதா? என்னதான் sengottaiyan சினிமாவில் நடித்தது இல்லைன்னாலும் விஜய்க்கு sengottaiyan யாருன்னு தெரியாதா? அவருக்கான மரியாதை கொடுக்க வேண்டாமா? ஜெயலலிதா அம்மா தாயகத்துல போய் வைகோ கிட்ட பேசலையா? ஜெயலலிதா அம்மா யாருங்கிறது எல்லாருக்கும் தெரியுமே. அன்னைக்கே அவங்க எம்என்சியில மிகப்பெரிய ஃபேமஸான ஒரு பர்சன் ஆச்சு, அவங்க ஏன் போய் சந்திக்கிறாங்க? ஸோ இது எதையுமே கரெக்டா இவர் பண்ணாதனால தான் இவர் அதிமுக விட்டு நீக்கியிருக்காங்க. ஸோ அதனால தான் அன்னைக்கு அவர் போராட்டம் நடத்த அன்னைக்கே நான் சொன்னேன், அவர் கண்டிப்பா தவெகவுக்கு தான் போவார். விஜய்க்கு இப்போ என்ன பிரச்சனைனா, திமுகக்கு என்ன பிரச்சனைனா, sengottaiyanஐ உள்ள கொண்டு வந்தா பின்னாடியே ஓபிஎஸும் தினகரனும் வந்துடுவாங்க. ஏற்கனவே தேமுதிக பாமக அப்பா கட்சிக்கு வேற சீட்டு கொடுக்கணும். 2006 கலைஞர் ஐயா பண்ண மாதிரி 130 சீட்டில் நின்றுலாம் திமுக வந்து ஆட்சியை பிடிக்க முடியும்னு நம்ப முடியாது. அப்படியே பிடித்தாலும் கூட்டணி ஆட்சி இல்லாமல் பண்ண முடியாது. குடைச்சலெல்லாம் சபரீசனுக்கு நல்லா தெரியும், சூப்பர் சிஎம்க்கு வந்து எல்லாமே நல்லா தெரியும். ஆனால் அங்கே போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, விஜயால தெளிவாக சொல்ல முடியும், இந்த பாருங்க உங்களை நான் சேர்த்ததுக்கான உங்கள் அனுபவம், அதுக்காக தயவு செஞ்சு நீங்கள் வந்து அதிமுக இவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கணும்னு நினச்ச மாதிரி இவங்களை கூட்டு வந்து தாவேக்கால ஒருங்கிணைக்கணும்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க, அந்த சீட்டெல்லாம் அங்கே விளையாடிக்கோங்க, நம்மளது வந்து ரம்மி டிக்கு தான் அப்படின்னு தெள்ள தெளிவாக பேசுறதுக்கு புஸ்ஸி ஆனந்த் கிட்ட போகணும், அப்புறம் vijay கிட்ட போகணும். நான் மதிக்கக்கூடியவன். ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட 1986 இருந்து கோபிச்செட்டிப்பாளையத்தை உற்று நோக்கியவன், திருப்பூருக்குள்ளேயே தான் புழங்கிட்டு இருந்தவன். நல்லா மதிக்கத்தக்க ஒரு மனிதர். இப்படி பண்ணணுங்கிற அவசியமே அவருக்கு இல்லை.
sengottaiyan இப்ப இணைந்தது மூலியமா விஜய்க்கு கொங்கு பகுதியில ஒரு செல்வாக்குன்றது அதிகரிச்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாமா சார்?
பாருங்க, விஜய்க்கான செல்வாக்குங்கிறது வந்து அவருடைய ரசிகர்கள் தான். vijay உண்மையிலேயே அரசியலில் வெற்றி பெறணும்னா தன்னுடைய ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றணும், வக்கீல் ஜூனியர்ஸை வக்கீலாக மாற்றணும், அதில் சில பேரை நீதிபதியாக மாற்றணும். இதுதான் அவருடைய வேலை. அதை தவிர மற்றதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த ட்ரைனிங்லாம் கொடுக்குறாங்கல்ல, ஆர்மி ட்ரைனிங் அதெல்லாம் கொடுத்துன்னு இருக்காங்கல்ல, இந்த ரூட்டில் போகிறார். பிக் பாஸ் படத்தில் அந்த பையன் ஒருத்தன் கேப்டன்சி கொடுத்த உடனே மிலிட்ரி யூனிஃபார்ம்லாம் போட்டுட்டு ஒரு வாரம் ஸ்டாண்டர்டிஸ் அட்டென்ஷன் பண்ணிட்டு இருந்தான் பாருங்க, அந்த வேலையை vijay பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு அதில் வருத்தமாக இருக்கு.
இதனால அதிமுகவுக்கு பாதிப்பு தான் இருக்கா சார் sengottaiyan?
என்னைக்குமே இருந்தது இல்லைங்க. 5 வருடமா அதிமுக சந்தித்த பாதிப்பு என்னன்னு சொன்னா, ஓபிஎஸ் ஆலேயோ அல்லது அவர்களுடைய நண்பர்களாலேயோ சசிகலாவாலேயோ தினகரனாலேயோ செங்கோட்டையனாலேயோ அந்த ஏரியாவில் அவர்களுக்காக இருக்கக்கூடிய 20,000 10,000 15,000 வாக்குகளை கூட அவர்கள் வாங்கி கொடுக்காததுனால தான் 2019 9 சீட்டு வரைக்கும் வெற்றி பெற முடிஞ்ச அந்த இடைத்தேர்தல் 22ல ஆக்சுவலாக அதிமுக வந்து 22ல அந்த 4 போக 18லயும் ஜெயிச்சிருக்கணும். தினகரன் அழைத்து கொண்டு சென்ற அந்த 18 தொகுதியிலையும் ஜெயிச்சிருக்கணும், ஜெயிக்க முடியல. அதுக்கு இவங்க தான் காரணம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அந்த பாதிப்பெல்லாம் அவர் ஃபேஸ் பண்ணிட்டார். 2024 எடப்பாடி செய்தது உண்மையிலேயே அர்த்தமற்ற ஒரு வேலை. திமுக பிஜேபியோட தன்னுடைய கூட்டணியை முறித்து கொண்டது உண்மையிலேயே அர்த்தமற்ற ஒரு வேலை. அந்த தப்பு தான் எனக்கு தெரிஞ்சு எடப்பாடியுடைய அரசியலில், சேவல் அரசியல்ல இருந்து நீங்க பார்த்தீங்கன்னா நான் சந்தித்த மிக தவறான ஒரு முடிவு அவர் எடுத்தாருங்கிறது நான் அந்த ஒரே ஒரு முடிவு மட்டும்தான். அவரை பற்றி நீங்க என்ன வேணாலும் விமர்சிச்சுக்கோங்க, அதை உங்க பிரச்சனை. அவர் ஊழல்வாதி இல்லையான்னு கேட்டால் யாருமே ஊழல்வாதி இல்லை பிஜேபியை தவிர அப்படிங்கிறத நான் ஓப்பனாகவே சொல்லிடுவேன். இங்கேயும் ஊழல்வாதிகள் இருக்காங்க, ஆனால் வாயை மூடிட்டு இருக்கணும், கெத்து காட்ட முடியாது, அவ்வளோதான் இதில் இருக்கிறது. ஏன்னா ஆர்எஸ்எஸ்ங்கிற சித்தாந்தம் ஒன்று தெள்ள தெளிவாக வந்துடும். இவங்களே சொல்லக்கூடிய வாஷிங் மிஷினில் அந்த துணியை தோச்சி எடுத்து அதில் இருக்கிற அழுக்குகளை எல்லாம் நீக்கிடுவாங்க. ஸோ ரொம்ப சிம்பிள். இந்த பிச்சைக்காரன் ஒரு ட்ரெஸ் போட்டே இருப்பான், ஏன்னா அப்போ தான் அவனுக்கு பணம் கிடைக்கும். அவன் நல்ல ட்ரெஸ் எல்லாம் வீட்டில் இருக்கும், போட்டே இருப்பான். அதை தூக்கி வாஷிங் மிஷினில் போட்ட உடனே இவங்க முடிஞ்சிருவாங்க. இதுதான் பிஜேபி. ஆனால் இவங்க எல்லாரும் அப்படி கிடையாது.
ஸோ தேவையே இல்லாத ஒரு ஆணி ஆகத்தான் இவங்க எல்லாரும் செயல்பட்டு இருந்தாங்க. திமுக தான் அதை ஊதிக்கிட்டு இருந்தது. பச்சையா சொல்லட்டுமா, திமுகவுடைய நோக்கம் சசிகலா கிட்ட அதிமுகவை கொடுத்துட்டு அதிமுகவை கபலீகரம் பண்றது. அப்பதான் பிஜேபியை ஜெயிக்க முடியும். சிம்பிள். 20 20 + 18 38 சீட்டு, 38% ஒழுங்கா வாங்கி இப்படிதான் அவங்க கணக்கு போட்டாங்க. சசிகலா தொண்டர்களிடையே ஃபிளாப் ஆனாங்க. டிடிவி தினகரன் தேவையில்லாம தவறுகளை செஞ்சார், 20 ரூபா நோட்டா மாறிட்டாரு. இப்படி திமுக எதிர்பார்த்த எதுவுமே நடக்கல.
தன்னோட பதவியை ராஜினாமா செய்யும் போது கூட பாத்தீங்கன்னா அமைச்சர் சேகர்பாபு சந்திச்சிருக்காரு. என்ன காரணம் சார்? அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு?
இப்பதான் ஒரு இதுல சொன்னேன். அதாவதுங்க, திருடணும்னு நினைக்கிறவன் யாருக்கும் தெரியாம தான் அதை பண்ணுவான். ஜெயிலுக்கு போகணும்னு நினைக்கிறவன் என்ன பண்ணுவான்? எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி தான் பண்ணுவான். கத்தி எடுத்து குத்த மாட்டான். ஜெயிலுக்கு போகணும், அவ்வளோதான் அவனுடைய நோக்கம். உடனே எனக்கு கத்தி எடுத்து நடு ரோட்டில் போட்டால் ஒரு ஏட்டு கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் போட்டுருவார். ஸோ இவங்க தேவையே இல்லாமல் தான் சேகர் பாபு சந்தி. சேகர் பாபுவால் என்ன முடிவு எடுக்க முடியும் திமுகவில்? அவர் வந்து நெகோசியேஷன் வேணால் பண்ணலாம். இதெல்லாம் பொன்முடி பண்ணிட்டு இருந்தாரு, இப்போ அவரை ஒதுக்கி வச்சுட்டாங்க. இந்த வேலையெல்லாம் சேகர் பாபுட்ட பண்ணோங்கிறது என்ன? அதாவது திமுகவுடன் நான் பேசினேன், அது சரியாக வரவில்லை, தவெகவுக்கு போறேன். என்ன 24 மணி நேரத்தில் நடக்கிற விஷயமா? அப்போ 2 வருஷமா அதெல்லாம் நடக்கலையா? ஓபிஎஸ் போய் ஒரே நாளில் 3 முறையோ 2 முறையோ ஸ்டாலின் ஐயா சந்தித்ததுக்கு பின்னாடி அர்த்தமற்ற வேலை எதுவும் இல்லையா? ஆர்.எம். வீரப்பன் ஐயா காலத்திலிருந்து எம்ஜிஆரோடையே இருந்து அதிமுகவை பெருசாக பேசினவங்க வந்து திமுகவுக்கு போய் சரணடையலையா? sengottaiyan ஏன் சரணடைய முடியல அப்படின்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சார் முத்துசாமி ஏற்கனவே நல்லா சீசண்டாக தெள்ள தெளிவாக இருக்காரு, கரெக்டாக போயிட்டு இருக்கிறது, நீங்கள் வர்றதுனால ஒன்றும் பெரிய பிரயோஜனம் இருக்காது, நீங்கள் தயவு செஞ்சு அங்கே போங்க அப்படின்னு சபரீசன் சொல்லிட்டாரு. மேட்டர் முடிஞ்சு.
vijay அவர்கள் கடைசியா பேசும்போது கூட பாத்தீங்கன்னா மேடையில திமுக வந்துட்டு விமர்சிச்சு பேசியிருந்தாரு. தங்களை தற்கொலை கூட்டம்னு சொல்றீங்க, அதுக்கெல்லாம் விளக்கம்லாம் கொடுத்திருந்தாரு. அந்த இடத்துல பாஜகவையோ அதிமுகவையோ விமர்சனம் வைக்கல, என்ன காரணம்?
அதிமுக தொடங்கினார், விமர்சனத்துக்கு தொடங்கினாரு. அதுக்குள்ள இந்த மேட்டர்லாம் வந்துருச்சு. சார் நீங்க எதுக்கு சார் அதிமுகவை திட்டிக்கிட்டு இருக்கிற ஓட்டும் அங்கிருந்து வராமல் போயிடும், பெஸ்ட்டு வந்து இவங்களை திட்ட விட்டுட்டா பச்சை பச்சையா திட்டுவாங்க, 10 தேர்தல் தோல்வி எடப்பாடின்னு சொல்லுவாங்க, கருணாநிதி எத்தனை தேர்தலில் தோத்துருக்காருன்னு உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க, ராகுல் காந்தி எத்தனை தேர்தலில் தோத்துருக்காருன்னு உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க, இவர் ஓபிஎஸ் ஐயா என்ன பண்ணாருங்கிறத சொல்ல மாட்டாங்க. அதே 3,27,000 வாக்கு நயினார் நாகேந்திரன் என்ன வாங்கினாரோ ராமநாதபுரத்தில் அதே வாக்குகளை தான் ஓபிஎஸ் வாங்க முடிஞ்சதுங்கிறதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. எடப்பாடியை கரெக்டாக திட்டுவாங்க. அப்போ நீங்கள் விமர்சிக்காதீங்க, நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக அங்கே வாங்க, திமுக பாஜகன்னு வாங்க. நாம கொடி ஏற்றினா ஸ்ட்ரைட்டாக வந்து லிபர்டி ஸ்டாச்சு பக்கத்தில் தான் கொடி ஏற்றணும், நம்ம போய் கண்ட இடத்துலலாம் ஏற்றக்கூடாது. சிம்பிள்.